Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ஏற்கனவே ட்ரிப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ட்ரிப்புக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ யார் யார் போயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோடி ஜோடியா தாங்க போயிருக்கிறாங்க. முரளி, அஞ்சலி, abi raghav, anu, ஆகாஷ். ஸோ இவங்க 3 ஜோடியுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ட்ரிப்புக்கு போயிருக்கிறாங்க. அங்க ஒரு அருவியில வந்து பார்த்தீங்கன்னா, அபியும் ராகவும் சந்தோஷமா குளிக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அத பார்த்துட்டு முரளி பயங்கரமா கோவம் அடையிறாரு. அதே டைம்ல வந்து abi தனியா இருக்கிற நேரமா பார்த்து அபிய ஆட்கள வச்சு முரளி கிட்னாப் பண்ணிடுறாரு. வாயில துணிய வச்சு கட்டி நம்ம அபிய கிட்னாப் பண்ணி இழுத்துக்கிட்டு போறாங்க ரவுடிங்க. அதே டைம்ல அபிய காணோம் அப்படிங்கிற மாதிரி தேட ஆரம்பிக்கிறாங்க. கூடவே முரளியையும் காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம ராகவுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாயிடுது. ஸோ இப்ப அபிய கிட்னாப் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா? எப்படியும் நம்ம raghav போயிட்டு அபிய காப்பாத்திருவாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.